நீங்கள் இந்த Casio வாட்சை பற்றி உங்களுக்கு தெரியும். இது ஒரு ஸ்டைலிஷான ஒரு காம்பேக்டான ஒரு வாட்ச் இது. இந்த வாட்சை பற்றி நீங்கள் நெட்லலாம் சர்ச் பண்ணிங்கன்னா சில விஷயம்லாம் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். நான் ஒரு எலக்ட்ரானிக்ஸு கற்றுக்கிறதுனால சில விஷயம் கற்றுக்கிட்டேன். நல்லதும் கற்றுக்கிட்டேன், கெட்டதும் கற்றுக்கிட்டேன். நல்லது கெட்டது ரெண்டுத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளால் இன்னொரு ஒரு நியூ வெர்ஷனான ஒரு காம்பனண்ட்டையோ டிவைஸையோ இல்லை ஒரு மாடுலையோ ஏதோ செய்ய முடியும். அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நல்லதோ கெட்டதோ நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. அதுக்காக தான் இது ஒரு வெறும் நான் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த மாரி கண்டென்ட், PCB design, இந்த மாரி கண்டென்ட்டு எலக்ட்ரானிக்ஸ் டிசைன் பற்றியோ இல்லைன்னா வந்து ஒரு எலக்ட்ரானிக்ஸ் பற்றியோ உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா என்னோட பேஜை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த வாட்சை பற்றி நான் உங்களுக்கு எப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணல, எக்ஸ்பெரிமெண்ட் எப்படின்னு இந்த வாட்சோட எக்ஸ்பெரிமெண்ட்டை உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படின்னு சொல்லி நான் எதுவும் உங்ககிட்ட சொல்ல விரும்பல. இது சும்மா ஜஸ்ட்டு பார்த்துட்டு மட்டும் போங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, இப்போ நான் பண்ண ப்ராக்டிக்கலாக பண்ணதை உங்களுக்கு எப்படின்னு நான் சொல்லலை, எது வச்சு பண்ணணும்னு சொல்லலை. இப்போ வந்து ஜஸ்ட்டு நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா, இங்கே வந்து இங்கே ஒரு கேஷியோ அந்த வாட்ச் இருக்குல்ல, வாட்சில் வந்து நான் வந்து கரெக்டாக வந்து 1:45க்கு வந்து டைம் வந்து அலாரம் கிளாக்கு அலாரம் மோடு வந்து ஆன் ஆகிற மாரி செட் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த அலாரம் மோடை வச்சு ஒரு விஷயம் வந்து அதை வந்து ப்ராசஸ் பண்ணி நம்மளுக்கு இந்த பல்ப் வந்து எரிய வைக்க போகுது. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இந்த Casio watch எப்படின்னு மட்டும் அது நீங்கள் பாருங்கள். இந்த பீப் சவுண்டு கேட்கும். அப்படி எரிஞ்சதுன்னா நீங்களே புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி. இப்போ இது வந்து ஒர்க் ஆகும் இந்த விஷயம் வந்து இது வந்து இதனால பை பண்ணுமா அப்படின்னு கேட்டால் இதுக்கு பை பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதால் இதோட அதிகமான டெக்னாலஜிலாம் வந்துச்சுனால இதை பார்த்து பை பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு ஃபியரோ எதுவும் தேவையில்லை. ஜஸ்ட்டு நீங்கள் வந்து இது ஒரு கேஷுவல் திங்காகவே வச்சுக்கலாம்.